காங்கேயம் பஸ்ஸு. காங்கேயமா அது நாடு? காங்கேயம் தானே. சரி சரி சரி. இது வந்து 25ங்க. அது எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? 5000. அதோட கண்ணு குட்டியா அது? காங்கேயம் பசு மாடுங்க அது. 50,000 ரூபா சொல்லியிருக்காங்களா அது. 50,000 ரூபா. ஓய் ஓய் 50,000 அது காங்கேயம் பஸ்ஸு கண்ணுக்குட்டியோட இருக்குது. பல்லுனா தெரியலையா? 4 பல்லு இருக்குமா? 4 பல்லு இருக்குமா? கண்ணுக்குட்டியோட இருக்குது. காங்கேயம் பசு மாடு 50,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அப்படியே நல்லா சைனிங்காக இருக்குதுங்க மாடு. பார்த்தீங்களா தெரியுங்களா? ஒன்று செம்ம சைனிங்காக இருக்குது மாடு. கண்ணு போட்டிருக்குது, கண்ணு மாடு. சூப்பர் சூப்பராக இருக்குது. வாங்கிட்டீங்களா? இப்போ தான் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க? இப்போ தான் எடுத்துகிட்டு வந்துக்கிறீங்க? இப்போ தான் எடுத்துன்னு வந்துருங்க. அது அடங்காதனால அப்படியே வண்டியிலே பிடிச்சி கட்டுறாரு. பல்லண்ணா இப்போ கொஞ்சம் லூஸ் விட்டுண்ணா. ஆ அப்படி விட்ணா, அப்படி விட்ணா. ஏன்னா இதில் பள்ளத்தில் கழுத்து இறங்கிச்சுன்னா ரொம்ப. எந்த ஊர் மண்ணா? குனிச்சி. குனிச்சிலேருந்து எடுத்துன்னு வந்துருக்காங்க. 4 பல்லு காங்கேயம் பசு மாடு கண்ணுக்குட்டியோட இருக்குது. 50,000 ரூபா வந்து ரேட்டு. ஸோ கொஞ்சம் அடங்கலை. ஸோ அதனால் கையிலே பிடிச்சிட்ருக்காப்புல. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது காங்கேயம் மாடு. சந்தையை பார்த்தோம்னா அப்படியே மிரளுது அப்படியே. ஹோய் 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 நல்லா சுறுசுறுப்பு. 50,000 ரூபாய்ங்க. நல்லா இருக்குது. ஆனால் மாடு சைனிங்காக சூப்பராக இருக்குது கலர்.